இது உங்கள் Raasai tamizha. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Virudhunagar மாவட்டத்துல லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை எவ்வளவு விழிப்புணர்வோட செயல்பட்டு இருக்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது கடந்த நாலு மாதங்களாகவே இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மிக தீவிரமா செயல்பட்டு வராங்க. அப்படி இந்த நாலு மாசத்துல எத்தனை வழக்குகள் வந்துச்சுன்னா, எட்டு வழக்குகள் லஞ்ச ஒழிப்பு மட்டும் எட்டு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த எட்டு வழக்குகள்ல பதினோரு அரசு அதிகாரிகள் உள், அதாவது எட்டு வழக்குல ஒன்பது அரசு அதிகாரிகள் உள்பட பதினோரு பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது போக குறிப்பா பார்க்கணும்னா ஜூலை மாசத்துல மட்டும் பார்த்தோம்னா ஆறு வழக்குகள் லஞ்ச வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இதுல ஏழு அரசு அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல அந்த வரிசையில கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு தான் பார்க்க போறோம். அதாவது ஆஹ் Virudhunagar அம்பேத்கர் விருதுநகரை சேர்ந்த விருதுநகர்ல இருந்து அம்பேத்கர் நகர் தெருவை சேர்ந்த ஜெயமுருகன் மற்றும் பாண்டீஸ்வரி இவங்க ரெண்டு தம்பதியினர் இருக்காங்க. இதுல இந்த ஜெயமுருகன் என்பவர் வந்து கூலி தொழிலாளி, பெயிண்டர் வேலைக்கு போறவர். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மாதவி, முத்ரா எங்க ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம், அதாவது முன்னாள் முதல்வர் வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல ரெண்டு பெண் குழந்தைகள் வீட்டுல இருந்தா அவங்களோட குடும்ப சூழல், அதாவது குடும்ப சுமையை குறைக்கிற விதமாக ரெண்டு பெண் குழந்தை இருக்க வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அரசு உதவித்தொகையா தரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கீம் வந்து இப்ப திமுக ஆட்சி காலத்துல செயல்படுதான்னு பார்த்தா ஏதோ ஆமை வேகத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த திட்டத்துல இப்ப இவங்க இந்த லஞ்ச வழக்குல சிக்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஜெயமுருகன் என்பவர் கடந்த இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி இ சேவை மூலமாக அவர் பதிவு பண்றாரு. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, எனக்கு அரசு உதவித்தொகை வேணும் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. அது பதிவு பண்ணி கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகியும் சரியான தகவல் இல்லை. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்ப்போம்னு Virudhunagar ஊர் நல அலுவலகர்னு ரெண்டு ஊர் நல அலுவலகர்னு இருக்குது. அதுல ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து மகேஸ்வரி என்கிற பெண்ணை போய் கேட்கறாங்க. இவங்க அந்த மேடம்கிட்ட போய் கேட்கறாங்க, நான் பதிவு பண்ணி எட்டு மாசம் ஆச்சு, இன்னும் வரல, இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறப்ப அவங்க ஒரு இது சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் இது நாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் சொல்லிருக்காரு, நான் நானே வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கேன், வறுமை கோட்டுக்கு கீழ் இருந்து என்னால கஷ்டப்பட்டு என்னால முடியல அப்படிங்கிறதுனாலதான் அரசு அரசோட இந்த உதவி பெறும் தொகையை வந்து கேட்டு வந்திருக்கேன். நீங்க என்கிட்டயே இப்படி மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டீங்கன்னா என்னால எப்படி மேடம் கொடுக்க முடியும் அப்படின்னு முறையிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஆயிரம் ரூபாய் கொடு முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் சரி வேற வழி இல்லாம சரி மேடம் அப்படின்ட்டு ஆஹ் இதுக்கு ஒப்புதல் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அலுவலகத்தை விட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் இவருக்கு வந்து அதை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இது என்ன செய்யலாம், இவங்களை என்ன செய்ய, அதாவது ஒரு நேர்மையாளனால மட்டும்தான் இந்த மாதிரி செய்ய முடியும். ஒரு கூலி தொழிலா இருந்தாலும் நேர்மையா இருக்காப்புல. அப்ப அவர் இது இவங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் லஞ்சம் ஒழிப்புத்துறையிட்ட வந்து புகார் கொடுத்திருக்காரு. அப்ப அவங்களோட அறிவுறுத்தலின்படி நாங்க ஆயிரம் ரூபாய் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசாயனம், அந்த நோட்டுகள் வந்து ரசாயனம் தடவுவாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக தடவப்பட்ட நோட்டுகளை வந்து ஜெயமுருகனிடம் கொடுத்து விடுறாங்க. ஜெயமுருகனிடம் இந்த நோட்டுகளை கொடுத்து விடும்போது பார்த்தோம்னா அவர் நேரடியா போய் மகேஸ்வரியிடம் போய் கொடுக்குறாங்க இந்த இந்த நோட்டை. அதையும் அவங்க வாங்கி எண்ணி பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்துல இன்னொரு ஊர்நல அலுவலர்கள் லதா வேணியிடம் போய் கொடுக்குறாங்க. அவங்களும் இத அதை வாங்குறாங்க. அதை வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் இந்த திட்டத்துல செயல்பட்டு இருக்காங்கன்னு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு தெரிஞ்ச உடனே கூடுதல் லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில காவலர்கள் மொத்தமா சூழ்ந்து அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது நடவடிக்கையில விசாரணை பண்ணி அந்த அதிகாரிகளை ஜெயில அடைச்சிருக்காங்க. இதுல நம்ம என்ன ஒண்ணு குறிப்பா பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருது, எதுக்காக கொண்டு வருது? மக்களுக்காக தானே கொண்டு வருது. அந்த ஏழை மக்களிடமே போய் லஞ்சம் கேட்கறது இது எவ்வளவு பெரிய கொடுங்கோன்மையா இருக்கு. ஏன்னா அரசு அலுவலர்கள் எல்லாருக்குமே அவங்க என்ன வேலை பார்க்கறாங்களோ அந்த வேலைக்கு தக்கன சம்பளத்தை அரசு கொடுத்துருது. இப்படி ஒரு சில அதிகாரிகள் தவறு செய்யறதுனால எல்லா அதிகாரிகள் மேலையும் மக்கள் வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க. அரசு துறையில நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில லஞ்சம் வாங்குற அதிகாரிகளால தான் நாட்டுல லஞ்சம் பெருகிடுச்சு, ஊழல் பெருகிடுச்சுன்னு நம்ம பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். இது போக இந்த அதிகாரிகள் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அதிகாரிகள் மட்டும் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்வாதிகள் வாங்குறதுனால இவங்க வேற வழி இல்லாம அதை செய்ய வேண்டியதா இருக்கு. ஏன்னு பார்த்தோம்னா ஒரு அரசு அதிகாரி நேர்மையா செயல்படணும் அப்படின்னா அவன் நேர்மையா படிச்சு மார்க்கெல்லாம் எடுத்து பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணி உள்ள டிபார்ட்மெண்ட்ல வந்திருந்தான்னா அவன் மக்களுக்கு நேர்மையா செயல்படுவான். ஆனா இங்க அப்படி கிடையாது. தகுதியும் திறமையும் இருக்கிறவன் என்னைக்கும் ஒதுக்கிதான் வச்சு வைக்கப்பட்டிருக்கு. தகுதி திறமை இல்லாதவர்கள் தான் அரசு வேலையில இருக்கிறாங்க. இதற்கு சான்றா ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்க நகராட்சியில நடந்த சம்பவமும், நானும் என் நண்பரும் டீ சாப்பிட்றதுக்காக ராஜபாளைய ராஜபாளையம் நகராட்சி அலுவலகம் பக்கத்துல உள்ள கடையில டீ சாப்பிட்றதுக்காக இருந்தோம். அப்ப பார்த்தோம்னா ஒரு நாலு அதிகாரிகள், அது அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க என்ன இருக்காங்களோ நமக்கு தெரியாது. ஆனா அரசு அதிகாரிகள் மட்டும் தெரியும். அரசு அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அதிகாரிகள் சொல்றாரு, இது உங்களுடைய பொறுப்பு, இதை நீங்க தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாரு, இதுக்கு நான் என்ன பண்ண முடியும், உங்க கைப்பட மனு எழுதுங்க அப்படிங்காப்புல. அப்ப அவர் சொல்றாரு, ஏங்க எனக்கு அதெல்லாம் எழுத தெரியாதுங்க. எப்படி ஒரு அரசு அதிகாரி சொல்ற பதில், எனக்கு மனுவெல்லாம் எழுத தெரியாது, கையெழுத்து மட்டும் தான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நாங்க பக்கத்துல ரெண்டு பேரும் ஒரே ஆச்சரியமா போச்சு, என்ன அரசு அதிகாரி கையெழுத்து மட்டும் தான் போட தெரியும், மனு எழுத எழுத தெரியாதுன்னு சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட இருந்த அவரோட நண்பர் சொல்றாரு, ஏங்க நீங்க ரிட்டையர்ட் ஆக போறீங்க, உங்களுக்கு சம்பளம் குறைச்சா கொடுக்காங்க, இப்படி ஒரு மனு கூட எழுத தெரியாம இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அவரோட சம்பளம் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பதினாலாயிரம் பஞ்சாயிரம் சொல்லலைங்க, கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேல சொன்னாப்புல. அது எவ்வளவுன்னு குறிப்பா நான் சொல்ல விரும்பல, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சொன்னாப்புல. அப்படி பார்க்கும்போது இந்த அரசு துறைகள்ல திறமையும் தகுதியும் உள்ளவர்கள் மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல திறமையான அரசு அதிகாரிகள் வர வேண்டும் என்றால் நல்ல தலைவர்கள் இங்க வேணும். ஏன்னா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் ஒரு நல்ல அதிகாரிகளை உருவாக்க முடியும். அதுக்காக இப்ப இருக்க அரசு அதிகாரிகள்லாம் ரொம்ப இதா இருக்காங்களா அப்படின்லாம் கிடையாது. நேர்மையானவர்கள் இன்னும் நேர்மையானவர்களா இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்கள ஒருபோதும் எந்த அரசியல் தலைவர்கள் வந்தாலும் மாற்ற முடியாது. ஏன்னா நேர்மையானவன் என்னைக்கும் நேர்மையானவன் தான் இருப்பான், எதுக்காகவும் தன்னை தானே மாற்றிக்க மாட்டான், நீர் போல தான் இருப்பான். நன்றி, வணக்கம். இது உங்கள் Raasai tamizha.